எனக்கும் தெரியல. நான் இப்போ சும்மா யூடியூப்ல போனா உங்க லைவ் போகுது. அப்படியா? ஏன் நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேது தெரியலீங்களே. அப்படியா Sudarshan? Okay fine. Shana hi. Hi நடனம் அண்ணா, welcome welcome. Kumar ஹாய்ங்க. Thank you thank you நடனம் அண்ணா. புஷ்பராஜ் ஹாய்ங்க. உடம்பு சரியில்லையா? என்னாச்சு கார்த்திகேயன்? இப்போ ஓகேவா ஹெல்த்து? ஓகே ஓகேம்மா திவ்யா. சுரேஷ் ஹாய்ங்க. ஆமா, லைவ்ல இருக்க அனைவரும் லைக் போட்டு பாருங்க. வசந்தி, ஆ வசந்தி, ஆ ஓகே ஓகே. ஞாபகம் இல்லை எனக்கு கொஞ்சம், எல்லாம் உடனே மறந்துடுவேன். அதுதான் ரொம்ப நாள் நீங்க வர்றது இல்லைல்ல, அதான் சுத்தமா மறந்துட்டேன் போல. புதுசா பாக்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே. மார்னிங் என்ன டிஃபன் மேடம்? இது தோசை. நீங்க எந்த ஊர் மேம்? I'm Chennai. பத்து மணி டாக்டர் வாங்க. ஹாய் ஹாய் ஜிம்கி. நரேந்தர் ரெட்டி ஹாய். பிரசாந்த் வாங்க. சாப்பிட்டேன் மதன், நீங்க சாப்பிட்டீங்களா?
Bye Jimikki, love you Rose. Okay பார்க்குறேம்மா திவ்யா. ஷேடோ இருக்கா? லைட்டே போடலையே, ஒன்லி சன்லைட் தான். இப்போ ஓகேவா? கிட்ட பார்த்தா ஓகேவா? ஐயோ இளையராஜா நீயா? My dear meaning in Tamil. லெஃப்ட்ல ஷேடோ. என்ன பண்றது அதுக்கு தெரியலையே. வாங்க சிரிப்பு நிம்மதி. நஸ்ரியா ஃபேன். ஜிமிக்கி பொண்ணு பிரேம வாடா தம்பி. அருள் ஹாய்ங்க. ஆனா எனக்கு எதுவும் தெரியல கேமரால பார்க்க. நார்மலா கிளியரா தான் இருக்க மாதிரி இருக்கு. உங்களுக்கு ஷேடோ தெரியுது போல. ஹாய் கணேசன் வாங்க, welcome welcome. Fine fine Vinodkumar, நீங்க எப்படி இருக்கீங்க? மணி ஹாய்ங்க விஜய், welcome Vijay. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சண்டே என்ன பிளான்? எங்க போறீங்க?